Thaiveedu April ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அங்காதிபாதம் நானூறு. கன்மநிவர்த்தி. எழுதியவர் பால சிவகடாட்சம். வாசிப்பவர் நிலாந்தி சசிகுமார். போச்சது நோயாளிக்குப் பொருந்திய பிணிகளெல்லாம் வீச்சுறு குருவினாலே மிக்க யந்திரத்தைக் கட்டி வாச்சுதென் ரயனும் மாலும் வருந்தியும் காணவொண்ணாத் தீச்சுடர் வடிவாம் தேவ சிவ சிவநமவென்று போற்றே. ஆதிக்கம் பெற்றுள்ள ஆற்றலுள்ள குருவின் இயந்திரம் கட்டப்பெற்ற நோயாளியின் நோய்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். பிரம்மனும் மகாவிஷ்ணுவும் அடிமுடி தேடியும் காணாத ஒளிப்பிழம்பான இறைவனை சிவாய நம என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தைச் சொல்லி போற்றுவாயாக. சிவத்தை முன்னாக மாறிச் செபிக்கும் அட்டாட்சரத்தால் அவத்தமாம் கன்ம நோய்கள் அடுத்த பேய் பிசாசும் தீரும். தவத்தொடு தான தன்மம் தயவுடன் மெடியோர்க்கீந்தால் நிவப்புற வளர்ந்து கன்ம வினைகளும் நிவர்த்தியாமே. சிவாய நம என உச்சரிக்கும் போது குழந்தைகளுக்குண்டாகும் எட்டு வித அட்சர நோய்கள் சூழியட்சரம், நீலியட்சரம், சோதியட்சரம், வீழியட்சரம், குண்டி அட்சரம், கபாலி அட்சரம், குமரி அட்சரம், உள்ளரட்சரம் ஆகியவையும் கரும பயனாகத் தோன்றிய நோய்களும் அண்டிய பேய் பிசாசுகளும் விட்டகலும். விரதமிருந்து ஏழைகளுக்கு தானம் கொடுத்து தர்மம் செய்தால் அவற்றின் பலன் வளர்ந்து கர்ம வினைகள் தீர்ந்துவிடும். நிவர்த்தியதாகும் இங்கு நிகழ்ந்திடும் கன்மமட்டோ பவத்தினுக் குருவித் தாய பாழ் இருண் மலமும் தீரும். தவித்திடும் மாந்தர்க்கெல்லாம் சார்ந்திடும் கன்மம் தன்னை பவித்திரம் செய்யாவிட்டால் பாவம் பண்டிதனைச் சுற்றும். கர்ம வினைகள் மட்டுமன்றி பாவத்திற்கு மூல காரணமான நன்மை தீமைகளைத் தரும் மும்மலங்களும் தீரும். இவற்றால் அல்லல் படும் எல்லோருக்கும் வந்து சேர்ந்திருக்கும் பாவ வினை தன்னை நீக்க அதற்கான நிவாரணத்தை செய்யாவிட்டால் அதன் தாக்கம் வைத்தியரையும் சூழ்ந்து கொள்ளும். சுற்றியதோடத்தாலே வைத்தியன் தூய்மை கெட்டு பற்று தீ நரகில் வீழ்வன் பழிவழியாக நிற்கும். உற்ற சந்ததியுமற்றே ஒழிவிலாக் கன்மம் சேரும் முற்றும் ஈதுணர்ந்து செய்யும் வைத்தியன் முதன்மையானே. சூழும் பாவங்களினால் வைத்தியருடைய அறமும் கெட்டு கொடிய நரகத்தில் விழ நேரிடும். பழியானது வழி வழியாக அவரது சந்ததியையும் பற்றி முடிவில்லாத கன்மத்தைச் சேர்த்து விடும். இவற்றை முழுமையாக உணர்ந்து செய்ய வேண்டிய கிரிகைகளைச் செய்யும் வைத்தியர் சித்தி பெறுகின்றார்.
முதன்மையாம் வைத்தியன் கன்ம முதலிலே நிவர்த்தி செய்தல். அது தனக்குறுதி என்றே அறிந்துடன் செய்து நாளும் மதியணி சடையெம் கோமான் மலரடி பணிந்து போற்றில் கதுமெனப் பிணியும் தீரும் கன்மமோ சனமுமாமால். வைத்தியரானவர் கன்ம வினைகளுக்கான நிவர்த்தியை முதலில் செய்து அதற்குரிய பலன் கிடைப்பது உறுதி என்பதை அறிந்தவுடன் தினமும் பிறை சூடிய பெருமானின் பாதங்களை தொழுது போற்றி வருவாராயின் விரைவில் நோய் தீருவதோடு கன்ம விமோச்சனமும் கிடைக்கும். மோசனமாம் ரோக முறைப்படி விகாரம் செய்யில் காய்ச்சின வியாதிக்குற்ற குறி குணம் கண்டிடாமல் பேசிய கிரியை தப்பிப் பிசகாக மருந்து செய்வோர் நீசராய்ப் பிறந்து மண்ணில் நெடுந்துயர் உழப்பர் தாமே. தீங்கு விளைவிக்கும் உக்கிரமான நோயின் தீய குறி குணங்களை ஆராயாமல் சொல்லப்பட்ட முறைகளை பின்பற்றாது பிழையாக மருந்து செய்வோர் ஒடுக்கப்பட்டவர்களாகப் பிறந்து உலகில் பெரும் துயரடைவர். உழப்பதா நோய்கட்கெல்லாம் உறுதியா மருந்து செய்யில் களைப்பற நீங்கிப் போகும் காலபேதங்கள் கண்டே. திளைப்புறு குறி குணங்கள் செவ்வையாய் நன்றாராய்ந்தே இளைப்பறு மருந்தை ஈந்தால் ஏங்கியே மாயும் என்னே. வருத்தும் நோய்களுக்கெல்லாம் முறைப்படி தீவிரமாக மருந்து செய்தால் துன்பம் நீங்கிவிடும். கால வித்தியாசங்களைக் கருத்திற் கொண்டு நோய்க் குறிகுணங்களை நன்கு ஆராய்ந்து இடைவிடாது மருந்தைக் கொடுத்தால் நோயானது அகன்றுவிடும். மாயமாய் மருந்து தப்பின் மறுபடி நோய் உண்டாகும் ஏய நோய் வந்த நாட்கோள் எய்திய வலிமை கண்டே ஆயதோர் சுகாசுழாய்ந்துணர்ந்தவற்றைப் பார்த்து சாய்வற வைத்தியம் செய்வது மிகத் தக்க தன்றே. கொடுக்கப்பட்ட மருந்தானது பிழைத்துவிட்டால் மறுபடி நோய் உண்டாகும். நோய் ஏற்பட்ட நாள் கிரகநிலை என்பவற்றின் பலத்தைக் கருத்தில் கொண்டு நோயாளியின் சாத்திய மற்றும் அசாத்திய குறி குணங்களை ஆராய்ந்து அறிந்து சோர்வின்றி வைத்தியம் செய்வதே மிகவும் விரும்பத்தக்கதாகும். தக்கதோர் மருந்துக்கெல்லாம் சாற்றிய மருந்து சுத்தி பக்குவம் செய்ய வேண்டும் அல்லது பலித்திடாது. மிக்கதாம் பத்தியம் கெட்டிடுகில் மீறிக் கொல்லும் ஒக்கவே மருந்துண்டோர்க்கு உறுபிணி ஒழிந்திடாதே. நோய்க்கேற்ற சிறந்த மருந்துகளுக்கெல்லாம் சொல்லப்பட்ட சுத்தி செய்யும் முறைகளை பக்குவமாகச் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யாவிடின் மருந்து செயற்படாது. மருந்தை எடுப்போருக்கு அறிவுறுத்தப்படும் பத்தியம் கெட்டுப்போனால் ஒழுங்காக மருந்தை எடுத்தாலும் உற்ற பெருநோய் மாறிவிடாது.
ஒழிந்திடும் பிணிகளெல்லாம் உரிய பண்டிதனைக் கண்டால் விளைந்திடும் வைத்தியோனை மிக மனம் வருந்தச் செய்தால் அழுந்திய பிணியாளன்தான் அதிகமாய் உபாதிப்பட்டு செழுந்திருப் பொலிவு நீங்கிச் சேர்குவன் நரகிலம்மா. பொருத்தமான வைத்தியரைக் கண்டால் பிணிகள் எல்லாம் ஓடிப்போய்விடும். அக்கறையுடன் மருந்து செய்யும் வைத்தியர் மனம் நோகும்படி நடந்து கொண்டால் நோயாளி நோயினால் மிகவும் வருந்தி அவதிப்பட்டு அழகிய தோற்றமும் இழந்து நரகத்தை அடைவான் தாயே. நரத்துவமில்லாதார்க்கு நோயுறின் நன்மையாகா துரத்து நின்றிடும் தியான செபப்பத் துண்மையாலே பரத்துவம் உணர்ந்து பின்னைப் பரிகாரம் பண்பிற் செய்யில் வருத்து நோய் தீர்ந்து போகும் வளர்முலை மலையன்னாளே. மனிதப் பண்பு இல்லாதோர்க்கு நோய்கள் வருமாயின் நற்பலன் கிட்டாது, நோயானது தொடர்ந்து வரும். இறைவன் நாமத்தை உச்சரிப்பதாலும் விரதம் அனுட்டிப்பதாலும் இறை தத்துவத்தை உணர்ந்து பின்னர் தோஷங்களுக்கு பரிகாரம் செய்வதாலும் ஒருவரை வருத்துகின்ற நோயானது தீர்ந்து போகும் என்பதை பூரித்த கொங்கைகளையுடைய பெண்ணே அறிந்து கொள்வாய். மலைவுறு நோய்கள் வந்தால் வைத்தியம் செய்ய முன்னே அலைவரு கணேசனுக்கு நிவேதனம் அவல் எள்ளுருண்டை தொலைவரு பணிகாரங்கள் துய்ய மோதகம் பருப்பு நிலவிய பொங்கல் ஆவின் நெய்யுடன் அப்பமாமே. பயப்படக்கூடிய நோய்கள் வந்தால் அவற்றுக்கு சிகிச்சை பெறும் முன்னர் விநாயகப் பெருமானுக்கு அவல் எள்ளுருண்டை குறைவில்லாத பணிகாரங்கள் இனிமையான மோதகம் பருப்பு கலந்த பொங்கல் என்பவற்றை பசு நெய்யுடன் சேர்த்து படைத்து வழிபடுவாயாக. அப்பம் பிட்டுடனே தோசை அரியதோர் நாளிகேரம் முப்பழம் இளநீர் ஆவின் முதியபால் பொரி கரும்பொடு ஒப்பில்லா வடைதேன் ஆதி உரியதாம் பூலத்தோடு செப்பிய மலர்தூய்ப் பூசை சிறக்கச் செய்து ஏத்திடாயே. அப்பம் பிட்டு என்பவற்றுடன் தோசை தேங்காய் மா பலா வாழை எனும் முக்கனிகள் இளநீர் பசுவின் பால் பொரி உருண்டை கரும்பு என்பவற்றையும் வடை தேன் முதலானவற்றையும் வெற்றிலை பாக்கோடு படைத்து மலர்கள் தூவி சிறப்பான பூசைகள் செய்வாயாக. ஏத்தியே தானதன்மம் இன்பமதாகச் செய்து காத்திர மாகவேதான் மருந்தினைக் கருதியுண்ணில் தீத்திரம் அதனிற் பட்ட பஞ்செனத் தேகந்துற்ற நோய்த்திறம் எல்லாம் தீரும் நூல்போல் நுண்ணிடையினாளே. மெல்லிய இடையையுடைய பெண்ணே, இறைவனை வணங்கித் தான தர்மங்களை மகிழ்வோடு விரும்பிச் செய்வதுடன் மருந்தையும் மிகக் கவனமாக உட்கொண்டு வந்தால் நெருப்பினில் விழுந்த பஞ்சு போல் நோயெல்லாம் தீர்ந்துவிடும்.
நூல்வழி. நுண்ணிய இந்நூலைப் போல் நூல் எங்கும் கிட்டிடாது. மண்ணுளோர்க்கு இரங்கியெங்கள் மலைமட மாது போற்றி அண்ணலை வணங்கிக் கேட்க அருளுமா மறையின் தன்மை உண்மையைக் கேட்டுவே தற்கு ஓதினார் நந்திதானே. நுட்பமான இந்த நூலைப் போல சிறந்த நூல் வேறெங்கும் கிடைக்க மாட்டாது. இவ்வுலகில் வாழும் மாந்தர் மேல் கொண்ட கருணையால் மலைமகளாம் பராசக்தி சிவபிரானை வணங்கிக் கேட்டுக்கொள்ள அப்பிரான் கூறியவற்றைக் கேட்டு வேதங்களின் பொருளும் உண்மையும் அறிந்து நந்தியானவர் பிரம்மனுக்கு ஓதியவை இவையாகும். நந்தலின் வேதன் மேகநாதனுக்கு உரைத்த தந்த இந்திரனிடத்தில் பெற்ற குறுமுனி இப்பார் மீதில் வந்த நைமிசர்க்குச் சொன்ன வகைவழு வாமல் கூறும் முந்திய கவி நானூறு முற்றுறச் சொன்னதாமே. பிரம்மன் இவற்றை மேகநாதனாகிய இந்திரனுக்குக் கூற இந்திரனிடமிருந்து குறுமுனியாகிய அகத்தியர் கேட்டறிந்து நைமிசாரணிய முனிவர்களுக்குக் கூறியவற்றை அவற்றின் ஒழுங்குமுறை தவறாமல் எடுத்துரைக்கும் நானூறு பாடல்கள் இத்துடன் முற்றுப் பெறுகின்றன. நானூற்று மூன்று பாடல்களுள் முதல் மூன்று பாடல்களும் கடவுள் வாழ்த்துப் பாடல்களாகும். இவற்றுக்கு அடுத்து வரும் பாடலையே முதலாவதாக எண்ண வேண்டும். எனினும் அங்காதிபாதத்தை ஏட்டில் எழுதியவர் கடவுள் வாழ்த்துப் பாடல்களையும் சேர்த்து எண்ணியதால் நானூறு என்பது நானூற்று மூன்றாகிவிட்டது. அங்காதிபாதம் நானூறு எனும் நூல் இத்துடன் முற்றுப் பெறுகிறது. கன்ம நோய்ப் பரிகாரம் தொடர்பாகச் செய்ய வேண்டிய பூசை முறைகள் பற்றிய பாடல்களுக்கு உரை காண உதவிய சிவபாலு மாஸ்டர் அவர்களுக்கு எனது நன்றி உரித்தாகுக.